ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னா, இங்கே இருக்க ஸ்கூல்ஸ் பற்றி தான் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரியாத இன்ஃபர்மேஷனும் இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம இங்கே வந்து யூஎஸ் வந்துட்டு நம்ம எப்படி நம்ம கிட்ட வந்து ஸ்கூலில் சேர்த்த போகிறோம் அப்படிங்கிறதுலேருந்து நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு ஏரியாவுக்கு வந்து நம்ம குடி போகிறோம் அப்படின்னா, இங்கே எப்படி உடனே எடுத்ததும் நம்ம பக்கத்தில் இருக்க ஸ்கூல்லாம் போயிட்டு நம்ம நம்ம நினச்ச ஸ்கூலில் சேர முடியாது. ஏன் அப்படின்னா, இங்கே நம்ம இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் நம்ம எந்த ஏரியாவில் ஸ்டே பண்ணியிருக்கோம், நம்மளுடைய அட்ரஸ் பார்த்து நம்ம அட்ரஸ் கீழே வந்து ஒரு எவ்வளோ ஸ்கூல்ஸ் லிஸ்ட் ஆகுதுன்னு பார்த்து அந்த ஸ்கூலில் ஏதாச்சும் ஒரு ஸ்கூலை தான் நம்ம சூஸ் பண்ண முடியும். அந்த ஸ்கூலுக்கு தான் நம்ம வந்து அப்ளிகேஷனை வந்து நம்ம சென்ட் பண்ண முடியும். அதே மாதிரியே வந்துட்டு இங்கே வந்து பப்ளிக் ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூலுன்ட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, பிலோ 5 இயர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ப்ரைவேட்டாக நடத்துகிற ப்ரீ ஸ்கூலுக்கு தான் போகணும். அங்கே வந்து ஹவர்லி பேஸில் தான் வந்துட்டு நம்ம கிட்டுக்கு வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே 6 இயர்ஸ்க்கு மேலே ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து பப்ளிக் ஸ்கூல்ஸ் போக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி போக ஸ்டார்ட் பண்ணதும் ஃபிஃப்த்து கிரேடு வரைக்கும் அவங்க போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு போவாங்க. சிக்ஸ்த்துலேருந்து எயித் வரைக்கும் போகிற கிட்டுக்கு வந்து மிடில் ஸ்கூலுக்கு போவாங்க. அதே நைன்த்துலேருந்து 12th வரைக்கும் போகிற கிட்டை வந்து ஹை ஸ்கூலுக்கு போவாங்க. இதில் வந்துட்டு பப்ளிக் ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூலுன்னு ரெண்டு இருக்குது. பப்ளிக் ஸ்கூலுக்கு மட்டும்தான் வந்து இங்கே ரெஸ்ட்ரிக்ஷன். அதாவது இந்த டிஸ்ட்ரிக்டில் இந்த ஏரியாவில் இருந்தால் இந்த ஸ்கூலுக்கு தான் நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை. எந்த ஏரியாவிலேருந்து எங்கே இருக்க ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வேணால் போய்க்கலாம். ஆனால் இங்கே வந்து ப்ரைவேட் ஸ்கூல் நிறையாலாம் இருக்காது. நம்ம ஊரில் இருக்க மாதிரி ஏதாவது ரொம்ப ரேரான ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து ஃபீஸும் இருக்கும், அதே மாதிரி வந்து ரொம்ப ஹையாகவும் இருக்கும். ஸோ இங்கே வந்து மோஸ்ட்டாக எல்லாருமே வந்து பப்ளிக் ஸ்கூலுக்கு தான் வந்து கிட்ட அனுப்பிச்சுடுவாங்க. ஏன்னா ஃபீஸ் இருக்காது, பஸ் ஃப்ரீ, அப்புறம் வந்து அங்கேயே பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் கொடுப்பாங்க. சில ஸ்கூலில் ரெண்டுமே ஃப்ரீயாக இருக்கும், சில ஸ்கூலில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் ஃப்ரீயாக இருக்கும். லஞ்சுக்கு வந்து நம்ம முன்னாடியே வந்து ஆர்டர் பண்ணிட்டு நம்ம பே பண்ணிடுற மாதிரி இருக்கும் நம்ம பேரண்ட்ஸு. இங்கே வந்து கரிக்குலம் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அந்தந்த டிஸ்ட்ரிக் வந்து டிசைட் பண்ணுற கரிக்குலம் தான் வந்து அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே வர ஸ்கூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்கூலோட ரேட்டிங் வந்து எப்படி அதிகமாக இருக்கோ அங்கே தான் வந்து மோஸ்ட்டாக வந்து கிட்ஸை வந்து சேர்த்துறதுக்கு வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அப்படி ஸ்கூல் ரேட்டிங்கை பார்த்து போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து வீட்டோட ரெண்ட்டு ரொம்ப ஹையாக தான் இருக்கும். அதே மாதிரி ஓன் ஹவுஸ் வாங்கணும்னு நினச்சாலும் அந்த ஓன் ஹவுஸோட ப்ரைஸும் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து ப்ரைஸ் அதிகமாக நம்ம பே பண்ணுறப்ப நம்ம பே பண்ணுற லோக்கல் டேக்ஸும் வந்து அதிகமாக இருக்கும். அந்த லோக்கல் டேக்ஸ் வந்து எங்கே போகும்னா ஸ்கூலுக்கு போகும். ஸோ ஸ்கூல் வந்து எதை வச்சு ரன் பண்ணுதுன்னா நம்ம பே பண்ணுற இந்த லோக்கல் டேக்ஸ் வச்சு தான் ரன் பண்ணுவாங்க.
அப்படி ரன் பண்ணுறப்ப வந்து அங்கே நம்ம லோக்கல் டேக்ஸ் அதிகமாக பே பண்ணோம் அப்படின்னா அங்கே வந்து good teachers and good facilities எல்லாமே நம்மளுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும் போது ஸ்கூலோட ரேட்டிங்கும் வந்து அதிகமாகும். ஸோ ஸ்கூல் ரேட்டிங் அதிகமாகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஏரியாவில் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா ப்ரைஸுமே வந்து நம்மளுக்கு அதிகமாக தான் இருக்கும். இங்கே வந்து கிட்டு வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க, இப்போ மேக்ஸில் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க, இல்லை இங்கிலீஷில் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு அட்வான்ஸ்ட் கிளாஸ் போயிட்டு படிப்பாங்க. இப்போ ஒரு செகண்ட் கிரேடில் இருக்க கிட்டு வந்து நல்லா அட்வான்ஸ்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு அவங்க எந்த லெவலில் இருக்காங்களோ அந்த லெவலுக்கு வந்து அவங்க போய் படிப்பாங்க. இப்போ தேர்ட் கிரேட் சப்ஜெக்டை கூட போய் அவங்க படிப்பாங்க. ஸோ கிட்டுக்கு வந்து போர் அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறனால அந்த அட்வான்ஸ் லெவல் கொண்டுட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி கிட் வந்து இங்கே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி படிப்பாங்க. இங்கே கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.